VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா அன்னியார் அவர்கள் மீது நமக்கு மிகுந்த மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மீது நமக்கு மிகுந்த மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது. குறிப்பாக தேமுதிக தொண்டர்களின் மீது நமக்கு மிகுந்த மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது. ஏனென்றால் அந்த தொண்டர்கள் தேமுதிக யாருக்கு கைகாட்டுகிறதோ அவர்களுக்கு தீவிரமாக உழைக்கக்கூடியவர்கள். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. அதை நாங்கள் களத்திலையும் பார்த்திருக்கிறோம். ஆனால் சமீப காலங்களாக தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அன்னியார் அவர்களுடைய பேச்சு என்பது தொடர்ச்சியாக திசை மாறி பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் திமுகவுக்கு போகணும்னு முடிவெடுத்துட்டா தாராளமா போங்க. அதற்காக அதிமுகவினர் மீது நீங்கள் அவதூறு பரப்பாதீங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுகின்ற கூட்டம் எல்லாம் காசு கொடுத்து கூடுகின்ற கூட்டம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களை முதுகில் குத்தி விட்டார். இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு? அவர் எங்க உங்களை முதுகில் குத்துனாரு? 2026ல உங்களுக்கு நிச்சயமாக மாநிலங்களவை பதவி கிடைக்கும், மாநிலங்களவை பதவி கொடுக்கப்படும் உறுதி கொடுத்துட்டாரு. வெளிப்படையான அறிவிப்பும் வெளியிடப்பட்டு விட்டது. இதற்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? அப்புறம் எதுக்கு காட்டு முட்டுன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க? அப்ப நீங்க கத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா அதற்கு காரணம் நீங்க திமுக பக்கம் போக போறது உறுதியாயிடுச்சு. நீங்க பேசிக்கிட்டு இருக்க அந்த அண்டர் கிரவுண்ட் டீலிங் எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்கள் போகணும்னு முடிவு எடுத்துட்டு வர போயிட்டு போங்க. யார் உங்களை தடுத்து நிறுத்தினா இப்ப புடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கா? அப்போ அதை விடுத்து நீங்க தொடர்ச்சியாக அதிமுக மீது விமர்சனம் செய்வது எந்த விதத்துல நியாயம்? ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நீங்க போன நாடாளுமன்ற தேர்தல்ல நீங்க தேமுதிக அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க, வேற எந்த கட்சியும் வரலதான். ஆனால் அதற்கு அதிமுக எவ்வளவு உழைத்தது தெரியுங்களா? விஜய் பிரபாகரன் அவர்களை வெற்றி பெற செய்வதற்கு நீங்கள் கூட்டணி வந்த ஒரே காரணத்திற்காக தமிழ்நாடு முழுவதும் போட்டியிட்ட தொகுதிகளில் தாங்கள் வெற்றி பெறுவதை விட தேமுதிக சார்பில் விருதுநகரில் நிற்கக்கூடிய விஜய பிரபாகரன் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் சொல்லிட்டு ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் களத்துல இறங்கி சிந்தி உயிரை கொடுத்து உழைச்சாங்க. எதற்காக? அன்றைக்கு நீங்கள் கூட்டணியில் தோளோடு தோள் நின்றீர்கள். உங்களை எப்படியாவது வெற்றி பெற செய்யணும்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்கள் ஒவ்வொருவரும் அங்க களத்துல இறங்கி வேலை செஞ்சதால் தான் தேமுதிகவினுடைய விஜய பிரபாகரன் அவர்கள் கிட்டத்தட்ட வெறும் சொற்ப வாக்கு 2000 வாக்கு வித்தியாசத்துல தான் தோல்வி அடைந்தார். அது மிகப்பெரிய வாக்கு வாங்கியிருந்தார். அதற்கு முழுக்க முழுக்க காரணம் அதிமுக. அதிமுகவினர் போட்டியிட்ட தொகுதியில கூட இவ்வளவு வாக்கு வித்தியாசம் கிடையாது. அப்போ அவர்கள் அவர்கள் தொகுதியில உழைத்ததை விட தேமுதிகவினருக்கு எப்படியாவது அவர்களை ஜெயிக்க வச்சிடணும்னு சொல்லிட்டு உழைத்தவர்கள் தான் அதிகம். அதற்கு விருதுநகர் ஒரு சாட்சி. கிட்டத்தட்ட வெறும் 2000 வாக்குகள் சொச்சத்துலதான் அவர் விஜய பிரபாகர் அவர்கள் தோல்வி அடைந்தார். இல்லை என்றால் அவர் வெற்றி பெற்றிருப்பார், இன்னும் கொஞ்சம் உழைச்சிருந்தாக்க. அப்போ அவ்வளவு உழைப்பையும் கொடுத்து உங்களுக்கு உரிய அங்கீகாரத்தையும் கொடுத்து 2026ல உங்களுக்கு மாநிலங்களவை சீட்டு கண்டிப்பா தருவோம்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. நீங்களே சொல்லியிருக்கீங்க, தேதியெல்லாம் அவங்க குறிப்பிடல, மாநிலங்களவை சீட்டு அதிமுக தரப்புல இருந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க, ஆனா தேதி குறிப்பிடல நீங்களே சொல்லியிருக்கீங்க.
ஆமா, அவர் கால சூழலை கருத்தில் கொண்டு, உட்கட்சி விவகாரங்களை கருத்தில் கொண்டுதான் எல்லாத்தையுமே முடிவெடுக்க முடியும். வந்த உடனே எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. அப்படிதான் இந்த ஜி கே வாசன் இருக்காருல்ல, ஜி கே வாசன் அப்படிதான் போன அவருக்கு வந்து மாநிலங்களவை பதவியை தூக்கி கொடுத்தாங்க. பாமக அன்புமணிக்கும் மாநிலங்களவை பதவியை தூக்கி கொடுத்தாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் போன நாடாளுமன்ற தேர்தலில் என்ன வேலையை பார்த்து விட்டுட்டு போனாங்க? மாநிலங்களவை பதவியை அதிமுகவிடம் வாங்கி கொண்டு போன நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பக்கிட்டு கூட்டணிக்கு போகாம காலவாரி விட்டுட்டு தானே போனாங்க. அப்ப அதிலிருந்து பாடத்தை கத்துக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி வருகின்ற 2026 தேர்தலில் நீங்க இப்ப மாநிலங்களவை பதவி வாங்கிட்டு 2026 தேர்தலையும் கழட்டி விட்டுட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? அவர் எப்படி நம்புவாரு? அப்ப ஏற்கனவே ரெண்டு பேர் காலை வாரி விட்டுட்டு போனா அந்த வரலாறு அவருக்கு இருக்குல்ல. அப்ப நீங்களும் காலை வாரி விட்டுட்டு போனா என்ன பண்ணுவாரு? அதற்காக தான் நீங்க திமுக பக்கம் போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி நீங்க திமுக பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்கன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் நாசுக்கா இப்படி ஒரு ஆப்ப வச்சாரு. 2026 கண்டிப்பா மாநிலங்களவை பதவி தரப்படும் அப்படின்னு அவர் உறுதி கொடுத்திருக்காரு. அவர் கொடுத்த உறுதியை நிச்சயம் காப்பாற்றுவார். தேதி வாரியாக அவர் வெளிப்படையான அறிவிப்பும் வெளியிட்டு விட்டார். அப்போ நீங்க என்ன பிளான்ல வச்சிருந்தீங்கன்னாக்க மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை இப்படி வாங்கிக்கிட்டு அப்படியே 2026 கழட்டி விட்டுட்டு திமுகவுக்கு போலான்னு நீங்க ஒரு பிளான் போட்டீங்க. அந்த பிளானை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முறியடித்திருக்கிறார். அதனாலதான் இன்றைக்கு காட்டு கத்து குய்யோ முய்யோன்னு கத்திட்டு இருக்கீங்க. இன்றைக்கு உங்களுடைய காலேஜை 150 கோடிக்கு தனலட்சுமி சீனிவாசா கல்லூரிட்ட அடமானம் வச்சு வித்துட்டீங்க. அடமானம் கூட கிடையாது, வித்துட்டீங்க. அப்ப திமுகவிடம் பணத்தை வாங்கி கொண்டு தேர்தல் எலெக்ஷனுக்கு அந்த இடம் வந்து 150 கோடிக்கு போகுமா என்னன்னு கூட தெரியல. ஆனா 150 கோடி கொடுத்துருக்காங்கன்னா எது கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அந்த பணத்தை நீங்க எப்படி வாங்குனீங்கன்னு தெரியல. அப்ப நீங்க திமுக பக்கத்து போக போது உறுதியாயிடுச்சு. அங்க பக்கம் நீங்க டீலிங் பேசுறது எல்லா தகவலும் வந்துருச்சு. அதையெல்லாம் தெரிந்து கொண்டதால் தான் அதிமுக தலைவர்கள் இப்படி ஒரு செக்கை வச்சிருக்காங்களே தவிர உங்களுக்கு கொடுக்க கூடாது, தேமுதிக தொண்டர்கள் மீது இவர்களுக்கு மதிப்பு மரியாதையும் கிடையாது அப்படிலாம் கிடையாது. உங்க பிளான் முறியடிக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். அதனாலதான் இன்னைக்கு காட்டு கத்து கத்திட்டு இருக்கீங்க. நாங்க ஜனவரியில தான் கூட்டணி அறிவிப்போம், நீங்க எப்ப வேணாலும் அறிவிச்சிட்டு போங்க, எப்ப வேணாலும் தாராளமா அறிவிச்சிங்க. நாளை திரும்ப கூட நீங்கள் வந்து இதுல கூட மீண்டும் வந்து சேர வாய்ப்பு இருக்கிறது. அங்க கூட்டணிக்கு இடம் இல்ல, சீட்டு கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னா நீங்க திரும்ப இங்க வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு பழுத்த அரசியல்வாதி மாதிரி பேசுங்க. இத்தனை ஆண்டு காலம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கூட பயணிச்சிருக்கிறீங்க, இத்தனை அரசியல் தலைவர்களோடு பயணிச்சிருக்கீங்க, எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்கீங்க, இப்பவும் இன்னமும் பக்குவம் வரல அப்படின்னாக்க நீங்களாம் அந்த கட்சியை தலைமையேற்று நடத்துவதற்கு அப்புறம் என்ன தகுதி இருக்குன்னு தொண்டனே கேட்பான். என்னங்க இந்த அம்மா இந்த மாதிரி பேசிட்டு இருக்கு, உங்க தொண்டன் கேட்பானா கேட்க மாட்டானா? இத்தனை நாள் கூட்டணியில இருந்தீங்க, நாளைக்கே திமுகவுக்கு போறீங்கன்னு வச்சீங்களேன், அங்க இருந்து ஒருவேளை விரட்டி விட்டாய்க்க இந்த பக்கம் வந்து சேரணும்ல, அப்ப வார்த்தைகளில் கவனம் வேணும்ல. அப்ப இல்ல ரெண்டு கட்டணா வந்து நிக்க போறீங்களா? இப்போ 2016 போலலாம் இப்ப நிலைமை கிடையாது. இப்போ நீங்க அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா, இப்ப திமுகவை நம்பி நீங்க அதிமுகவை கை விட்டுட்டு இப்படி போற பட்சத்துல அங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே அங்க கூட்டணி கட்சி குவிஞ்சு கிடக்குறானுங்க பன்னிக்குட்டி மாதிரி பரபரன்னு. அந்த இடத்துல போயிட்டு அங்க சீட்டு ஒரு வேளை பத்தல, வேற அவன் பத்தல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அங்க இருந்து திரும்ப அதிமுகவுக்கு வந்தாக்க அந்த தொண்டர்கள் இணைந்து பணியாற்றுவாங்களா? அப்ப அந்த தொண்டர்களுக்கு இடையேயான விரிசல் வந்து சரியாகிடுமா? உடனடியா சரி செய்யப்படுமா? முடியாது. அப்ப அங்க போயிட்டு அங்க இருந்து ஒருவேளை விரட்டி விட்டாங்கன்னா நீங்க தனியா நின்னாக்க உங்களை நம்பி யாரு வருவா?
நீங்க விஜய் கிட்ட கூட்டணிக்கு போகலாம். அதெல்லாம் இவங்க ரெண்டு பேருமே வேணாம்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல விஜய் கிட்ட கூட கூட்டணிக்கு போகலாம். அதை விட பெரிய அசிங்கம் உங்களுக்கு வேற ஏதாவது இருக்கா சொல்லுங்க? நீங்க எதிர்கட்சி வரிசையில இருந்த நீங்க இன்றைக்கு விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு நீங்க போறீங்க அப்படின்னாக்க அதை விட பெரிய அசிங்கம் எதுவுமே இருக்காதே. 2016ல கூட மக்கள் நல கூட்டணிக்கு தேமுதிக தலைமை தாங்கினது. நீ உங்களுக்கு கூட்டணிக்கு வந்து விஜய் வந்தா பரவாயில்ல, நீங்க விஜய் கூட கூட்டணி போனீங்கன்னா அதை விட பெரிய அசிங்கம் எதுவும் கிடையாது. அதனால அந்நியார் அவர்களுக்கு நாங்கள் சொல்லுவதெல்லாம் ஒன்றுதான். நீங்க திமுக பக்கத்து போறதா இருந்தா தாராளமா போங்க. அதுக்காக அதிமுக திட்டணுன்ற எந்த விதமான அவசியமும் உங்களுக்கு கிடையாது. அல்லது திமுக தூக்கி போறதை வாங்கிட்டு நான் திட்டுவேன் தான் சொன்னாக்க திட்டுங்க. ஆனால் பதிலடி கொடுப்பதற்கு நாங்களும் தயங்க மாட்டோம். ஏனென்றால் இன்றைய வரைக்கும் கூட்டணி முறிவு பற்றியோ கூட்டணி பற்றி நீங்கள் பேசாததால் தான் நாங்கள் நாகரிகமா பேசிட்டு இருக்கோம். ஆனால் தொடர்ச்சியாக அதிமுகவின் மீதோ அதிமுக தொண்டர்களின் மீதோ எடப்பாடி பழனிசாமியின் மீதோ மேலும் மேலும் அவதூறு கருத்துக்கள் வரும்பொழுது அதற்கான பதிலடிகளும் நாங்கள் காட்டமாக நிச்சயமாக கொடுப்போம். நன்றி.